ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகா போற்றி. நாளை இருபத்தொன்பதாம் தேதி வெற்றிகளை குவிக்கப் போகும் வியாழனில் நீ நினைத்தது நடக்கப் போகிறது. ஆம் செல்லமே, கேட்டுவிட்டு நிம்மதியாக தூங்கு. நீ பாசத்திற்காக ஏங்குகிறாய். அது உனக்கு கிடைக்காமல் போகும்போதும், நீ உதாசீனப்படுத்தும் போதும் நீ அடையும் துன்பத்தை காண இந்த முருகப்பெருமானால் சகிக்க முடியவில்லை. என்னால் உனது ஏக்கம் எனக்காக உன் முருகப்பெருமானுக்கு மட்டுமாகத்தான் இருக்கட்டும். உனக்கு திகட்ட திகட்ட அன் அன்பை பொழிய நான் இருக்கிறேன். என்னுடைய அன்பு மட்டும்தான் உதாசீனப்படுத்தாத அன்பு. ஆகவே உன் மனதை திடமாக வைத்துக்கொள். இந்த முருகப்பெருமான் நான் இருக்கிறேன் உனக்காக. தைரியமாக இரு. இந்த உலகத்தில் எதுவுமே நிரந்தரம் இல்லை, யாருமே நிரந்தரம் இல்லை. பெற்ற தாய், தந்தை, மனைவி, கணவர், குழந்தைகள் குறிப்பிட்ட எல்லை வரை மட்டும்தான் அவர்கள் வருவார்கள். ஆனால் உன்னுடன் நிரந்தரமாக வரப்போவது இந்த முருகப்பெருமான் மட்டும்தானே. அதை புரிந்து கொண்டு இன்பத்தையும் துன்பத்தையும் சரிசமமாக நினைக்க உன் மனதை பக்குவப்படுத்திக் கொள். அதேபோல்தான் நான் இன்னொன்று சொல்லட்டுமா? இன்பத்தை கண்டு அதிகமாகவும் ரொம்பவும் பரவசம் அடையாதே. அதேபோல் துன்பத்தை கண்டு ரொம்பவும் துவண்டு போகாதே. உன்னை சமநிலையில் இருக்க பழகிக்கொள். இதைத்தான் நான் பலமுறை உனக்கு சொல்கிறேன் என் செல்லமே. அப்போதுதான் நீ எதற்கும் கலங்க வேண்டிய அவசியமே இருக்காது. என் செல்ல பிள்ளையே, இந்த பக்குவ நிலைக்கு உன்னை கொண்டு வருவது உனக்கு முதலில் கொஞ்சம் கஷ்டமாகத்தான் இருக்கும். அந்த நேரத்தில் நீ என்னை நினைத்து என் நாமத்தை உச்சரிக்க உச்சரிக்க, முருகா முருகா என்று உச்சரிக்க உச்சரிக்க அந்த பக்குவ நிலையை நான் உனக்கு வர வைப்பேன். நீ இழந்ததை விட பல மடங்கு உன் கையில் கிடைக்கும். நான் உன்னை ஒரு கவசம் போல காத்திட்டு உனக்கு துணையாகத்தான் இருக்கிறேன். வேலுண்டு வினையில்லை முருகா என்று சொல்லச் சொல்ல உனக்கான ஒரு பயமும் தெளிவும் நிச்சயமாக பிறக்கும். நீ நலமோடும் சுகமோடு வாழப்போகிறாய். உனக்கு தேவையானதை வேண்டிய அளவு நிச்சயமாக தருவேன். இதையெல்லாம் நீ ரசித்து ருசித்து அனுபவிக்க வேண்டும் அல்லவா? அதை பார்த்து இந்த முருகப்பெருமான் மகிழ்ச்சி அடைவேன். என் செல்ல பிள்ளையே, அழகான வாழ்க்கையில் அன்பை மட்டும் பகிர்ந்து கொள். உனது வாழ்க்கை சொர்க்கமாக இருக்கும். உன் முன்னேற்றத்தை யாராலும் தடுக்க முடியாது. உண்மைதானே?
எப்பொழுதும் ஒவ்வொரு நாளும் நீ துவங்கும் போது இது நமக்கு நல்ல நாள் என்று தொடங்கிப்பார். அன்றைய பொழுது உனக்கு நல்ல பொழுதாகத்தான் ஆரம்பிக்கும். இது நமக்கு நல்ல நாள் என்று தொடங்கிப்பார், உனக்கு அன்றே அனைத்தும் நேர்மறையாகத்தான் இருக்கும். எதிர்மறை எண்ணங்களோடு எதையும் எதிர்பார்க்காதே, நினைத்து பார்க்காதே. உனக்கு பிரியமானவர்கள் உன்னை வந்து வாழ்த்துவார்கள். பார்த்து கொண்டே இரு. இந்த முருகப்பெருமான் சொல்வது நிச்சயமாக நடக்கும். அதேபோல் உனக்கு எது தேவையானதோ அது உன் கையில் நிச்சயமாக கிடைக்குமாறு நான் செய்வேன். உன் தேவை என்னவென்று தானே எனக்கு தெரியும் தானே. உன் வளர்ச்சியை இனி உன் விரோதிகள் கூட தடுக்க முடியாது. உனக்கு தேவையான திட்டம் முழுவதும் என் கையில் உள்ளது. அந்த திட்டங்கள் முழுவதையும் நிறைவேற்றுவேன். அதாவது உன் பணப்பிரச்சனை தீர்ந்து கடன் தொல்லையை விட்டு விலகச் செய்வேன். இனி வரும் சூழ்நிலை எல்லாம் உனக்கு சுகமாகத்தான் அமையும். வருத்தப்படாதே. நம்பிக்கையோடும் பொறுமையோடும் இரு. தடைப்பட்ட சுபகாரியங்கள் எல்லாம் உன் வீட்டில் இனி மங்களகரமாக நடக்கப் போகிறது. இனி உனக்கு மகிழ்ச்சியான காலம்தான். உன்னை சூழ்ந்துள்ளவர்களில் தவறானவர்களை அறிந்து அவர்களை விட்டு விலகி வீறு. அதையேதான் உன்னை பலமுறை சொல்லியிருக்கிறேன். அதுபோல் நீ எச்சரிக்கையோடும் இருக்க வேண்டும். எச்சரிக்கையோடும் இருந்து பயப்படாமல் அவர்களை விட்டு விலகியிரு. நிச்சயமாக முன்பின் தெரியாத ஒருவர் உன் வீட்டிற்கு வந்து உனக்கு உதவி செய்ய போகிறார் என் ரூபத்தில். இந்த முருகப்பெருமான் உனக்கு வேண்டியதை உன் கையில் கொடுக்கப் போகிறேன். என் செல்ல பிள்ளையை, இதை கேட்டவுடன் உனக்கு சந்தோஷம்தானே? எக்காரணம் கொண்டும் எந்த தருணத்திலும் நீ உன் நம்பிக்கையை மட்டும் இழக்கவே கூடாது. நான் சொல்வது சரிதானே? இந்த முருகப்பெருமான் கூறுவதை கேட்பாய்தானே? என் செல்லப்பிள்ளையே, நல்ல நேரம் வந்துவிட்டது. ராஜயோகம் வந்துவிட்டது. தைரியமாக இரு, கலங்காதே. நம்பிக்கையோடு இரு, பொறுமையோடு இரு, அழுகாதே, புலம்பலை விட்டுவிடு. எந்த ஒரு சூழ்நிலையிலும் அழுதால் உன்னை கோழை என்பார்கள். துணிந்து நில், வெற்றிதான் உனக்கு. நீ மென்மேலும் முன்னேறி சிறப்பாக வாழப்போகும் என் பிள்ளையை பார்த்து இந்த முருகப்பெருமான் மகிழ்ச்சி அடையப் போகிறேன். அதேபோல்தான் என் செல்ல பிள்ளை, நீ எதை செய்தே எதை செய்ய நினைத்தாலும் நீயாக செய். கூட்டு சேர்ந்து செய்ய முயற்சிக்காதே. அப்படி செய்தால் உன்னுடைய உழைப்பு முழுவதும் வீணாகிவிடும். நீ எதிர்பார்த்தது தடைபடும் என்று நினைக்காதே. தன்னிச்சையாக செய். இந்த முருகப்பெருமான் பக்கபலமாக நான் இருக்கிறேன். உன்னுடைய பாதையில் தைரியமாக சென்று கொண்டே இரு. நான் உனக்கு இருக்கும்போது நீ யாரையும் தேடிச் சென்று உனது விருப்பத்தை சொல்ல முயற்சிக்காதே.
இந்த முருகப்பெருமானின் அருள் உனக்கு என்றும் உண்டு. முதலில் உன் மீது உன் நீ நம்பிக்கை வை. உன் மீது நீ வைக்கின்ற நம்பிக்கையே என் மீது நீ வைக்கின்ற நம்பிக்கையாகும். இனி வரும் தருணத்தில் ஜெயிக்கப் போவது என் செல்லப்பிள்ளை நீயாகத்தான் இருப்பாய். என்னால் எதுவும் முடியும் என்ற நம்பிக்கையோடு இரு, நிச்சயம் அது முடியும். காரணம், உன்னில் இருப்பது நீ அல்ல, இந்த முருகப்பெருமான் இருக்கிறேன் நிழலாக உனக்கு. ஆம் செல்லமே, நீ செல்லும் இடமெல்லாம் நான் உன் நிழலாகத்தான் இருக்கிறேன். கவலையோடு மட்டும் இருக்காதே. நீ நாளைய பொழுது உனக்கு நல்ல பொழுதாகத்தான் விடியப் போகிறது. நீ நினைத்த இலக்கை நோக்கி நிற்காமல் நகர்ந்து கொண்டே இரு. நிச்சயம் உன் இலக்கு உன் வசமாகும். ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, நானே வியக்கும் வகையில் நீ எனது சொல் கேட்டு நட்புடன் அன்புடன் கோபங்களை தவிர்த்து நடந்து கொள். நான் உன்னை உயர்த்து காட்டுகிறேன். ஆகவே கவலைப்படாதே, உன் அப்பா நான் இருக்கிறேன். நம்பிக்கையோடு இரு. என்னை நம்பியுள்ள பக்தனுக்கு இந்த முருகப்பெருமான் என்ன கேட்டாலும் தருவேன். அதற்கு முன் அந்த அதீத சக்தியை தக்க வைத்து கொண்டு பத்திரமாக இந்த உலகின் முன்னேற்றத்திற்காக பயன்படுத்துவானா அல்லது மாட்டானா என்பதையும் நான் சோதித்து தான் பார்ப்பேன். ஏனென்றால் நான் சோதிப்பதில் உன்னுள் பொறுமை இருக்கிறதா, நம்பிக்கை இருந்தால் உனக்கு வேண்டிய எல்லாம் நான் கொடுத்து கொண்டே இருப்பேன். நீ நினைத்தது எல்லாம் கைகூடி வரும். நீ அழுததெல்லாம் போதும். பல நாட்களாக நீடித்த உன் பிரச்சனைகள் எல்லாம் முடிவுக்கு வந்துவிடும். பயமின்றி செல். யாம் இருக்க பயம் ஏன்? நீ கேட்டதையெல்லாம் கொடுக்க ஒரு அவதாரமாகவே நான் வருவேன். என்னுடைய சத்திய வாக்கு இது. இது முருகப்பெருமானின் சத்திய வாக்கு, என்றும் பொய்யாகாது. உன் மனதில் உள்ள குழப்பங்கள் ஏகப்பட்டது உள்ளது, உண்மைதானே? கவலைப்படாதே, எல்லாம் பனி போல் விலகப் போகிறது. போனவர்களை பற்றி நீ கவலைப்பட தேவையே இல்லை. உன் அருமை தெரிந்தவர்கள், உன்னை விட்டு விலகிச் சென்றவர்கள் தானாகவே திரும்பி வருவார்கள். ஆகவே யாரிடமும் ரொம்பவும் பேசாதே, அதனால் பிரச்சனைகள் தான் அதிகமாகும். உன் குணம் மற்றவர்களுக்கு புரியும் காலம் வந்துவிட்டது. உன் வாழ்க்கை களை கட்டப் போகிறது என் செல்லமே. நாளை வெற்றிகளை குவிக்கப் போகும் வியாழனில் நீ நினைத்ததெல்லாம் நடக்கப் போகிறது. இதை கேட்டு விட்டாய் அல்லவா? இந்த முருகப்பெருமானை நினைத்து நிம்மதியாக தூங்கு. உனக்கானது எல்லாம் நிச்சயமாக நல்லது நடக்கும். ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ.